நூற்றி இருபத்தி மூன்று ஆண்டுகள் பழமை வாய்ந்த நந்தனம் ஆடவர் கல்லூரி இனிமேல் நந்தனம் அரசு கலைக்கல்லூரி என்கின்ற பெயர் மாற்றத்தோடு இருபாலரும் பயில்கிற கல்லூரியாக மாறியிருக்கிறது. அதை கொண்டாடும் வகையிலேயும் தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், சட்டக்கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள் போன்ற அனைத்து கல்லூரிகளிலும் பயில்கிற மாணவ மாணவியர் ஏறத்தாழ இருபது லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு பேருக்கும் முதலாம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கிற மாணவர்கள் ஒரு மரக்கன்றை தங்களுடைய கல்லூரி வளாகத்தில் நட்டுவிட்டு கல்வியை தொடர வேண்டும் என்கின்ற வகையிலான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற வகையில் நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் முன்னூறு மாணவ மாணவியர்களின் பெயர்களில் பசுமை சைதையின் சார்பில் வளர்ந்த மரக்கன்றுகள் நடும் திட்டம் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் முன்னூறு மாணவ மாணவியர்களின் பெயர்களில் அவர்களாகவே இந்த மரக்கன்றுகளை நட்டிருக்கிறார்கள், நடப்ப நடப்படவும் இருக்கிறது. இந்த அரசு கலைக்கல்லூரி நந்தனத்தில் எடுத்திருக்கிற இந்த முயற்சி, இந்த முன்னெடுப்பு தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற மாணவர்களுக்கு மரக்கன்றுகளை நட வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வு ஏற்பட வேண்டும் என்கின்ற வகையில் இந்த திட்டம் இங்கே தொடங்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஒரு நாட்டின் பசுமை பரப்பு முப்பத்தி மூன்று சதவிகிதம் இருக்க வேண்டும் என்கின்ற நிலையில் தமிழகத்தில் இருக்கிற பசுமை பரப்பு இருபத்தி மூன்று புள்ளி ஏழு ஏழு சதவீதம் இருக்கிறது. அதை முப்பத்தி மூன்று சதவிகிதமாக உயர்த்தப்பட வேண்டும் என்கின்ற வகையில் ஒரு பத்து ஆண்டுகளில் பனிரெண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்புக்கு மரங்களை நட வேண்டும் என்கின்ற வகையிலான திட்டத்தை தீட்டி அந்த வகையில் கடந்த ஆண்டு வண்டலூரில் மரக்கன்றுகள் நடுகிற திட்டத்தை தொடங்கி இதுவரை ரெண்டு கோடியே எண்பது லட்சம் மரங்கள் அரசின் சார்பில் நடப்பட்டிருக்கிறது. ஏறத்தாழ இருநூத்தி அறுபது கோடி மரங்கள் நட்டால் மட்டுமே இந்த முப்பத்தி மூன்று சதவிகிதம் என்கின்ற இலக்கை நாம் அடைய முடியும். இந்த இருநூத்தி அறுபது கோடி மரங்கள் என்பது தொண்ணூறு கோடி மரங்களை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் இருக்கிற வனப்பரப்பு பதினோராயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது சதுர கிலோமீட்டர். இந்த வனப்பரப்பில் தொண்ணூற்றி தொண்ணூறு கோடி மரங்களும் வனமல்லாத மற்ற நிலங்கள், விவசாய நிலங்கள் என்று நூற்றி எழுபத்தி ஐந்து கோடி மரங்களை அந்த பகுதிகளில் நடவிட நடப்பட வேண்டும் என்கின்ற வகையில் இலக்கு நிர்ணயித்து செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள். அரசு மட்டுமே இதை முழுமையாக செய்துவிட முடியாது. எனவே ஒட்டுமொத்த பொதுமக்களும் இயற்கையின் மீது ஆர்வம் கொண்ட அனைவருமே, சுற்றுச்சூழல் மீது அக்கறை கொண்ட அனைவருமே, எதிர்கால சந்ததிகள் இந்த மண்ணில் நலமுடன் வாழ வேண்டும் என்கின்ற உந்துதல் கொண்ட அனைவருமே மரங்களை நட வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அத்தகைய எண்ணத்தை உருவாக்குகிற முயற்சியில்தான் நந்தனம் கலைக்கல்லூரி மாணவர்கள் இன்றைக்கு தங்களுடைய பெயர்களாலேயே முன்னூறு மரங்களை நட்டிருக்கிறார்கள். இந்த மரங்கள் எல்லாம் நன்கு வளர்ந்து பலன் தருகிற மரங்களாக இருக்கும். இந்த மரங்கள் இன்றைக்கு நடப்பட்டிருக்கிறது. அடுத்த ஆண்டு இதே நாளில் இதே வளாகத்தில் இந்த மரங்களை நட்டு பராமரித்து கொண்டிருக்கிற இந்த முன்னூறு மாணவ மாணவியர்களுக்கு பசுமை சைதையின் சார்பில் பசுமை காவலர் என்கின்ற விருதும் தரப்படவிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் எப்படி புதுமை பெண் என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் அரசு கலைக்கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள் போன்ற உயர்கல்வியில் படிக்கிற அத்துணை மாணவ மாணவிகளுக்கும் யாரெல்லாம் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் படித்தார்களோ அவர்களுக்கெல்லாம் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் தருகிற திட்டத்தை தொடங்கி கடந்த ரெண்டு ஆண்டுகளாக அந்த திட்டம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் கடந்த ரெண்டு ஆண்டுகளில் மட்டும் நாலு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுபத்தி ஐந்து மாணவிகள் அந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறார்கள். மாணவர்களும் அந்த திட்டத்தில் பயன்பெற வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்தோடு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த ஆண்டு தமிழ் புதல்வன் என்கின்ற திட்டத்தை கடந்த வாரம் கோவையில் தொடங்கி வைத்தார்கள். அந்த திட்டத்தின்படி மூன்று லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் மாணவர்கள் பயன்பெறுகிற வகையில் இந்த திட்டம் முன்னூற்றி எண்பது கோடி ரூபாய் மதிப்பில் செயல்படுத்தப்படும் என்று அறிவித்து இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது. அந்த திட்டத்தின்படி அநேகமாக சென்னையில் இது முதலிடம் என்றார்கள். சென்னையில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலேயே இதுதான் அரசு கலைக்கல்லூரி நந்தனம் தான் முதலிடத்தில் இருக்கும் என்று கருதுகிறேன். ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது மாணவர்கள் இந்த ஆண்டு அந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறவிருக்கிறார்கள். ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது மாணவர்களுக்கு மாதந்தோறுமான அந்த ஆயிரம் ரூபாய் இந்த கல்லூரிக்கு வழங்கப்படவிருக்கிறது. அந்த வகையில் இப்பொழுது ஃபர்ஸ்ட் ஃபேஸ் என்கின்ற வகையில் முதல் ஆணை பெற்றிருக்கிற ஒரு நூற்றி மூன்று பேருக்கு இன்றைக்கு இந்த ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் என்கின்ற ஒரு நிறுவனம் சிஎஸ்ஆர் பங்களிப்பு பங்களிப்பிலிருந்து ஒரு நூறு கணினிகளை இந்த கல்லூரிக்கு தந்திருக்கிறார்கள். அந்த நூறு கணினிகள் பெருமதிப்பிற்குரிய கல்லூரியின் முதல்வர் அவர்களிடத்தில் நம்முடைய இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் அவர்களின் வாயிலாக ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் இன்னமும் இந்த கல்லூரிக்கு என்ன வசதியெல்லாம் வேண்டுமோ அவற்றையெல்லாம் தங்களுடைய சிஎஸ்ஆர் நிதி பங்களிப்பில் செய்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த நந்தனம் கலைக்கல்லூரி என்பது ஏற்கனவே ஒரு வரலாற்று புகழ்பெற்ற கல்லூரி. இந்த கல்லூரியிலிருந்து ஏராளமானவர்கள் இன்றைக்கு ஐஏஎஸ் அலுவலர்களாக, ஐபிஎஸ் அலுவலர்களாக, தாயகம் கவி போன்றவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இன்றைக்கு இந்த கல்லூரியில் பயின்ற பழைய மாணவர்கள் இருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் இந்த புகழ்பெற்ற கல்லூரிக்கு கல்லூரியில் நடைபெறுகிற இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சி இன்று மிகுந்த எழுச்சியோடு மாணவர்கள் மத்தியில் நடந்தேறி முடிந்திருக்கிறது.
இப்போ மருத்துவக் கல்லூரிகள்ல இது மாதிரி, ஏன்னா இப்போ நீங்கள் இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கீங்க.
ஆமாம், மருத்துவக் கல்லூரி மருத்துவக் கல்லூரிகளில் ஏற்கனவே பசுமை பரப்பை அதிகரிக்க வேண்டும் என்று முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கும் உத்தரவிடப்பட்டு எல்லா கல்லூரி வளாகங்களிலேயும் மரக்கன்றுகள் மரங்கள் நடப்படுவது என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது அரசின் சார்பில் நடைபெறுகிற பணி. இந்த கல்லூரியை பொறுத்தவரை சைதை தொகுதிக்குட்பட்ட கல்லூரியாக இருக்கிற காரணத்தினால் ஏற்கனவே பசுமை சைதை என்கின்ற ஒரு திட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்றாம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் தொடங்கப்பட்டு இன்றளவும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் மரங்களை நட்டு சாதனை படைத்திருக்கிறது. நட்டது மட்டுமல்ல, தொடர் பராமரிப்புகளை மேற்கொண்டு இன்றைக்கு எல்லா மரங்களும் வளர்ந்து பலன் தந்து கொண்டிருக்கிறது. சைதாப்பேட்டையில் நீங்கள் எந்த தெருவுக்கு சென்றாலும் புங்கன் மரங்கள், பூவரச மரங்கள், அத்தி மரங்கள், நாவல் மரங்கள், வேப்ப மரங்கள் என்று அனைத்தும் நாட்டு மரங்களாக காட்சியளிக்கும் நிலை சைதாப்பேட்டையில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இன்றைக்கு இந்த சைதை தொகுதிக்குட்பட்ட ஒரு அங்கமாக கல் இந்த கலைக்கல்லூரி இருக்கிற காரணத்தினால் இங்கே இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கிறது.
மெடிக்கல் சம்மந்தமாக ஏதாவது ஒன்றும் இல்லைல்ல?